அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் ஒரு ராசியில் ஒரு மாத காலம் சஞ்சாரிப்பார். சூரியன் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் பொழுது மாத பிறப்பானது ஏற்படும். சூரியன் கடக ராசியில் பிரவேசிக்கும் நாளில்தான் ஆடி மாதமும் பிறக்கும். அந்த வகையில் ஜூலை 17ஆம் தேதி ஆடி மாதமானது பிறக்கின்றது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சித்திரை பாதம் 3, 4, சுவாதி, விசாகம் பாதம் 1, 2, 3 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ர நிலையிலும், ரணருணர் ஸ்தானத்தில் ராகு, களத்திரஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 16/7/2024 அன்று சூரியன் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான மாதமாக இருக்கின்றது. முக்கிய முடிவுகளை எடுக்காமலும் அவசரப்படாமலும் இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் திருமணமானவர்கள் இல்லற வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை துணை உங்களை ஆதரிக்க தன்னால் முடிந்தவரை முயற்சிப்பார். நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பரஸ்பர பிரச்சனைகளை தீர்க்க உதவும். செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது மிகவும் முக்கியம். மாதத்தின் பிற்பகுதியில் ஓரளவுக்கு சாதகமான மாற்றங்கள் உண்டாகும். குரு பெயர்ச்சி பெரிய நன்மைகளையும் தராது, பெரிய தீமைகளையும் ஏற்படுத்தாது. இருப்பினும் எதிர்பாராத நேரத்தில் திடீர் சாதகமான பலன்கள் குரு பகவானால் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தையை தள்ளி போட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் யோகா மற்றும் மூச்சு பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. மேலும் துலாம் ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் செவ்வாய் தோஷம் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் வருமானத்திற்கு அதிபதியான செவ்வாய் மற்றும் வாழ்க்கை துணையை குறிக்கும் செவ்வாய் கிரகம் துலாம் ராசிக்கு 8ஆம் வீட்டில் மறைவது ஒரு சில விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும். பொறுமையாக விட்டு கொடுத்து போவது நல்லது.
குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் செலவு அல்லது ஏதேனும் வருமானம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். வரவேண்டிய பணம் கிடைக்காமலும் தாமதமாகலாம். பார்ட்னர்ஷிப் செய்பவர்களாக இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரியதாக எந்தவித பிரச்சனையும் நிகழாது. இருப்பினும் இடமாற்றம், வேலை மாற்றம் உள்ளிட்ட விஷயங்களில் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக இந்த மாதமானது அமைந்திருக்கின்றது. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் அதிகமாக கிடைக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். பற்று வரவில் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற மாதமாகவே அமைந்திருக்கிறது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே அனுகூலமான மாதமாக இருக்கும். அடுத்ததாக பாதம் 3 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும் மாதமாக இருக்க போகிறது. ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். மேலும் குருவின் பார்வைகள் விரய தன சுகஸ்தனத்திற்கு உண்டாவதால் சுப செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் சொந்த வீடு கட்டும் முயற்சிகளை மேற்கொள்வார்கள். பண வரவில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்கள் மனதில் இருந்த சங்கடம் நீங்கும். மேலும் சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்குகளும் சாதகமாகும்.
விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதின் வழியாக நன்மைகளை காணலாம். மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரம் அடைவதால் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கும். அவர்களின் மேற்கல்விக்கான முயற்சிகளும் வெற்றி பெறும். தம்பதிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதும் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் யோகம் அளிக்கும். கடந்த கால நெருக்கடி மறையும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் நீங்கும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விற்பனையாகாமல் தேங்கிய பொருட்கள் எல்லாம் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். நினைத்தவற்றை சாதிக்கும் நிலை ஏற்படும். தெய்வ அருள் உண்டாவதுடன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனைகளும் விலகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பெரியோருடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகக்காரகனான ராகுவால் நீங்கள் நினைத்ததையெல்லாம் நடைபெறும். மேலை நாட்டு தொடர்பு ஆதாயத்தை உண்டாகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். விற்பனை உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனதில் இருந்த பயம் நீங்கும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். செய்கின்ற தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பாக்கியஸ்தான சுக்கிரனால் பொருளாதாரம் உயரும். புதிய பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். மேலும் குரு பகவானின் பார்வைகள் விரயஸ்தானத்திற்கு உண்டாவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தாய் வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். பணியாளர்களின் நிலை உயரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சேமிப்பு உயரும். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தினை பொறுத்தவரை நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பிரச்சனைகளை தீர்க்க உதவும். செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது மிகவும் முக்கியம். ஓரளவுக்கு சாதகமான மாற்றங்களும் உண்டாகும். குரு பெயர்ச்சி பெரிய நன்மைகளையும் தராது, பெரிய தீமைகளையும் ஏற்படுத்தாது. இருப்பினும் எதிர்பாராத நேரத்தில் சாதகமான பலன்கள் குரு பகவானால் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தையை தள்ளி போடுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் யோகா மற்றும் மூச்சு பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. செவ்வாய் பெயர்ச்சியால் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் செவ்வாய் தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் ஒரு சில பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும். பொறுமையாக விட்டு கொடுத்து இருப்பது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் செலவு அல்லது வருமானம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். வரவேண்டிய பணம் கிடைக்காமல் தாமதமாகலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிதாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. இருப்பினும் இடமாற்றம், வேலை மாற்றம் உள்ளிட்ட விஷயங்களில் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கும். வேலை மற்றும் தொழில் உங்களுக்கு செல்வாக்கை அதிகரிக்க செய்யும். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வதும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் 1, 7 மற்றும் 9. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.